ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு காலா சன்னாவை வச்சுட்டு ஒரு புலாவ் ஒன்று பண்ணலாம். டக்குன்னு குழந்தைகளுக்கு டிஃபன் பாக்ஸ்லேயும் நம்ம கிளறி இதை கொடுக்கலாம். ரொம்ப நல்லது உடம்புக்கு. சிம்பிளாக தான் இருக்கும் அது. சிம்பிள் புலாவ் தான் அது. வாங்க பார்க்கலாம். கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக சீரகம் போட்டு போகிறோம். கடுகு வேண்டாம் அதுக்கு. கொஞ்சம் இஞ்சி, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, ஒரே ஒரு பூண்டு போட்டுருக்கேன். வெங்காயம், மஞ்சள் கொஞ்சம் பொடியாக கட் பண்ணினா ஒரு டொமேட்டோ. இதில் கரம் மசாலா ரொம்ப கொஞ்சம், கால் ஸ்பூனை விட குறைச்சல், சும்மா ஒரு வாசனைக்கு தான். இப்போ இதில் இந்த காலாச்சனாவை சேர்த்துடலாம். இது ஸ்ப்ரவுட் பண்ணினது அண்ட் இதை நான் பாயில் பண்ணி வச்சுருக்கேன். உப்பு. இப்போ இது நல்லா வதங்கி எடுத்தோம். நம்ம இந்த குக்டு ரைஸ், அதாவது ஆல்ரெடி வடித்து வச்ச சாதத்தை இதில் போட்டு நல்லா கலந்து வச்சுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ஆஃப் பண்ணின உடனே சூடாக இருக்கிறச்சே கொஞ்சமாக நெய்யை போட்டுருங்கோ. கால் டீஸ்பூனோட குறைச்சல் சாட்டு மசாலா இது போட்டிங்கன்னா ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டு கொடுக்கும். அப்புறமா கொத்தமல்லி நிறையா இதை போட்டு நம்ம நல்லா கிளறிட்டு மூடி வச்சிடணும் கொஞ்சம் நாழி. இதை மூடி வச்சிடலாம். அப்போ இந்த எண்ணெல்லாம் ஃப்ளேவர்ஸ் எல்லாம் ஒன்றுத்துக்கு ஒன்று மிக்ஸ் ஆகி நல்லா என்ஹான்ஸ் ஆகும். ஸோ டிஃபன் பாக்ஸுக்கு ஈஸியாக இன்ட்ரெஸ்டிங்கான காலாச்சனா புலாவ் ரெடி. இது என்ன புலாவா, இது கலந்த சாதம் மாதிரி இருக்குதுன்னு சொல்லலாம். கலந்த சாதம்னே வச்சுப்போமே இப்போ என்ன, ஓகேயா? ஸோ காலாச்சனா புலாவ் எல்லோரும் என்ஜாய் பண்ணுவோம்.